இந்த மாநாடு நடத்துவதன் அவசியம் என்ன? இப்ப மாநாடு நடத்துறோம், சிறப்பா நடத்துறோம். ஆனா அந்த மாநாடு நடத்துறதுக்கான அவசியம் என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டாதான் மாநாட்டுக்குள்ளால போக முடியும். இன்னைக்கு கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு அரசாங்க ஒரு புள்ளி விவரம் சொல்லுது, ரெண்டாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டுக்குள் ரெண்டாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டுக்குள் தமிழகத்தின் ஏழு சதவீத கடற்பரப்பு கடலுக்குள்ள போயிடும். கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இரண்டாயிரம் சதுர கிலோமீட்டர் கடல் பரப்பு கடலுக்குள்ள போயிடும். அந்த இரண்டாயிரம் சதுர கிலோமீட்டர்ல தான் நாம வாழ்றோம். கிட்டத்தட்ட அறுநூத்தி எட்டு கிராமங்கள், மீனவ கிராமங்கள், பாரம்பரிய மீனவர்கள் இந்த இருநூத்தி எட்டு இந்த ரெண்டாயிரம் சதுர கிலோமீட்டருக்குள்ள வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அப்ப ரெண்டாயிரத்தி ஐம்பதுல இன்னைக்கு நம்ம இந்த இடத்துல வாழ்றோம், நம்ம வீடுகள் இங்க இருக்குது. இந்த கடலை கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஏழு சதவீத க-, கடல் பரப்பு ஆக்கிரமிச்சு வந்துருச்சுன்னா இந்த நமக்கான வாழ்வதற்கான வாழ்விடங்கள் எது, நாம் எப்படி வாழ்றது? முதல்ல கடல் உள்ள வந்துருச்சுன்னா நாம இருக்கிற வீடுகளோ மற்றதும் இல்லாம போயிடும். நமக்கு முதல்ல வாழ்விடங்கள் அவசியம். இந்த ஆய்வறிக்கை வந்து பல வருடங்கள் ஆயிடுச்சு. இதுவரை தமிழக அரசு இந்த ஆய்வறிக்கையை பொது வெளியில வெளியிடல. அதே போன்ற இந்த ஆய்வறிக்கையில ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி நூறுல என்ன சொல்றாங்கன்னா பதினாறு சதவீதம் கடல்கள் உள்ள போயிடும். கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஏழு கிலோமீட்டர் கடல் உள்ள வந்துருக்கிறான். ரெண்டாயிரத்தி ஐம்பதுல கிட்டத்தட்ட மூன்று கிலோமீட்டர் தூர கடற்பரப்பு நமக்கு கடல் பரப்பு உள்ள வந்துரும். அப்ப கடற்கரையோர இருக்கிற மீனவர்கள் எல்லாருமே நாம அப்புறம் அந்த இடத்துல வாழ முடியாத சூழ்நிலை ஏற்படும். அப்ப அந்த நாம வாழ்வதற்கான வழிமுறை என்ன அப்படின்னு அரசாங்கத்தை கேட்க வேண்டியிருக்கு. நம்ம கேட்கறதுக்கு நம்மகிட்ட அரசியல் கட்சிகள் வலுவா இருக்குதா? இல்ல. இயக்கங்கள் வலுவா இருக்குதா? இல்ல. ஆனா ஒரே ஒரு தலைவன் தான் இந்த தமிழகத்துல ஆளுகின்ற அரசுகளை சட்டையை பிடிச்சு குலுக்கி ஒவ்வொரு உரிமைகளாகவும் ஒவ்வொரு படிப்படியாக பெற்றுக் கொடுத்தது வங்கக்கடல் மைந்தன் ஐயா அன்பழகன் அவர்கள் தான். இந்த ஒடுக்கப்பட்ட சமூகம் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா எழுபத்தைந்து ஆண்டுகளாக அரசியல் அங்கீகாரமே கொடுக்கப்படல இந்த அரசியல் கட்சிகளால். குறிப்பாக ஐம்பத்தைந்து ஆண்டுகளாக இந்த, இந்த தமிழகத்தை ஆண்டு வரும் திராவிட கட்சிகள் மீனவர்களுக்கான எந்த பிரதிநிதித்துவமும் கொடுக்கல. கிட்டத்தட்ட அறுநூறு எம்பிக்கள் தமிழகத்திலிருந்து இதுவரை போயிருக்காங்க. இந்த எழுபத்தைந்து வயது வருடங்கள்ல அறுநூறு எம்பிக்கள் மக்களவைக்கு போயிருக்காங்க. அதுல ஒரே ஒரு நபர் தான் வந்து மீனவர், மீனவர் சமுதாயத்திலிருந்து போயிருக்காங்க. ரெண்டு பேரா?
மாநிலங்களவை அது அடுத்தது. அதே போன்று இருநூத்தி அறுபத்தி ஆறு மாநிலங்களவை உறுப்பினர்கள் போயிருக்காங்க. அதுல ஒரே ஒரு நபருக்கு தான் மீனவர்களுக்கு வாய்ப்பு கொடுத்திருக்காங்க. அப்ப இது எவ்வளவு பெரிய ஒரு அரசியல் புரட்டு, எவ்வளவு பெரிய அரசியல் தீட்டாமை. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா கடற்கரை ஓரங்களை உள்நாட்டில் கிட்டத்தட்ட அறுபது லட்சம் மீனவர்கள் வாழ்ந்து வர்றோம். கிட்டத்தட்ட பத்து சதவீத வாக்கு வங்கி உள்ள ஒரு மீனவ சமுதாயத்திற்கு கடந்த எழுபத்தி ஐந்து வருடங்களாக ஒரு எம்பி சீட்டு கூட கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அப்படின்னா இந்த மீ நம்ம மீனவ சமுதாயத்திற்கு இந்த அரசியல் கட்சிகள் ஒரு அரசியல் தீண்டாமையை நம்ம மேல திணிச்சிருக்காங்கல்ல. மண்டல் கமிஷன் பரிந்துரையில எல்லா சமூகங்களுக்கான பரிந்துரைகள் கொடுக்கப்பட்டுச்சு. பட்டியலினத்திற்கு, பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு உள்ளிட்ட எல்லா இனத்திற்கான பரிந்துரைகள் கொடுக்கப்பட்டுச்சு. அது தொண்ணூத்தி ஒண்ணுல செயல்படுத்தப்பட்டுச்சு. அதே நேரத்துல மண்டல் கமிஷன் பரிந்துரை பதிமூணு பார் முப்பத்தி ஏழுல இந்த மீனவர்களுக்கு தனி தொகுதி அளிக்கப்படணும், மீனவர்களுக்கு உள்ளாட்சிகள் தனியாக அளிக்கப்படணும் சொல்லி பரிந்துரை கொடுத்தாங்க.
உப்பூர்லையா? உப்பூர் உப்பூரில் இந்த அன்பழகனார் மீனவர்.
நீங்க சமூக நீதி பேசுற எந்த அரசியல் செயல்படுத்திருக்கா? இந்த ஐம்பத்தி ஐந்து ஆண்டுகள்ல மீனவர்களுக்கு குறைஞ்சபட்சம் தனி ஊராட்சிகள், தனி உள்ளாட்சி அமைப்புகள் ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்களா?
ஆ ஆ அப்படியா? சரி சரி, வாங்கிருங்க.
இல்ல. அது குறித்து கேட்கறதுக்கு நமக்கு நாதி இல்லாம போயிடுச்சு.
ஆ சரி.
ஒரு அரசியல் இயக்கத்துல பல்வேறு ஆளுமையுள்ள நபர்கள் நம்ம சமுதாயத்தை சேர்ந்தவங்க இருக்காங்க.
இந்த கூட்டம் முடிஞ்சதுக்கு அப்புறம் வாங்கிக்கிறீங்களா? சரி.
அவங்க போய் நம்மளோட கருத்துக்களை சொல்றதுக்கு, அவங்க நம்மளோட கோரிக்கைகளை அந்த தலைமையிட்ட சொல்ற அளவுக்கு அவங்களோட ஆளுமை திறன் இல்லை. அதற்கு முக்கியமான காரணமா எதை பார்க்கணும்னா, நம் அமைப்புகள், நம் அரசியல் சாராத அமைப்புகள் வலுவாக கட்டமைக்கப்படல, கருத்தியலை வலுவாக கொண்டு போய் சேர்க்கலைன்னு தான் நம்ம குற்றம் சொல்றோம். ஆனால் அதில் ஒருவர் மட்டுமே விடிவெளியாக இருந்து இன்னைக்கு வந்து அரசின் அரசு பல்வேறு கோரிக்கைகளை கொடுத்து நமக்கு பெற்றுக் கொடுத்துருக்காரு. இன்னைக்கு.